காயத்ரி ஆட்டம் அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்க மீண்டும் காயத்ரி மினிஸ்டரை மிரட்டியிருக்கா. ஆனால் காயத்ரி நினச்ச மாதிரி மினிஸ்டர் பயந்து ஒதுங்க மாட்டார். இன்னும் பயங்கரமாக செயல்பட போகிறாரு. கணேசன் மூலமாக ஒரிஜினல் பத்திரங்கள் கிடைச்சிரும்னு சந்தோஷப்படுற காயத்ரிக்கு வினோவுக்கும் பத்திரம் பேக்கில் இல்லைன்னு கணேசன் சொல்லிட்டா தலையில் இடி விழுந்த மாதிரி தான் இருக்கும். சரோஜா பத்திரத்தை எடுத்து ஃபோன் வரவும் கீழே போட்டுட்டு போயிட்டா. இனி பழைய பேப்பர்காரன் வீட்டுக்கு வருவான். தாரணி அந்த பேப்பரையெல்லாம் எடுத்து பழைய பேப்பருக்கு போட போகிறான். யார் கைக்கும் கிடைக்காம எங்கெங்கேயோ போக போகுது பத்திரம். பேக்கில் பத்திரத்தை காணோம்னு கணேசன் படபடப்பில் காயத்ரி கிட்ட சொல்ல குமார் தான் பத்திரத்தை எடுத்திருப்பானோன்னு காயத்ரி குழம்ப போறா. ஆனால் காயத்ரி கிட்ட கணேசன் மாட்ட போறானா, இல்லை கணேசனால் காயத்ரி யார் கண்ணிலையும் சிக்க போறாளா? காயத்ரிக்கு நம்பிக்கை தர்ற மாதிரி எந்த சம்பவங்களும் இனி நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பாதுகாப்பில்லாத இடத்துலையும் பெரிய சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லாமலும் தான் காயத்ரி இருக்கா. இது தொடர்ந்தா வினோவும் கொஞ்சம் கொஞ்சமாக பயந்தே செத்துருவா.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.